ரோமாபுரி காட்டுக்குணர்ச்சி பங்கில் வருகின்றது. 100 வருடங்களுக்கு முன்பு இருந்து இங்கு கோயில் இருந்ததற்கும் அந்தோனியார் இருந்ததற்கும் புனித செபஸ்தியார் இருந்ததற்கும் ரெக்கார்டு இருக்கின்றது. இப்பொழுது 27 வருஷங்களாக இந்த கோயில் திருத்தலமாக உருவெடுத்து வருகின்றது. நிறைய பக்தர்கள் விசுவாசிகள் வந்து இங்கு அந்தோனியாரை தரிசிக்கின்றார்கள். அந்தோனியாரின் இந்த திருக்கோயில் மூலமாக இயேசுவை அறிந்து கொள்ளவும் இயேசுவின் அன்பையும் அவரது போதனைகளை கடைபிடிக்கவும் தங்கள் குடும்பத்திலும் தங்கள் சமுதாயத்திலும் அனைவரையும் ஒற்றுமையாக இருக்க இறைவன் அருள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இந்த திருத்தலம் தொடர்ந்து வளர்வதற்கு இறைவனை வேண்டுகின்றோம். இன்னும் பல ஆண்டுகள் இங்கு பக்தர்கள் வந்து அந்தோனியார் மூலமாக அனைத்து வரங்களையும் புதுமைகளையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம் என்று நாங்கள் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். அதோடு இல்லாமல் ரோமாபுரி என்ற பெயர் அப்பிலிருந்து 100 வருடங்களுக்கு முன்பு இருந்து இந்த பெயர் இருப்பதற்கான ரெக்கார்டு இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு அனைவரும் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். அதனால் இந்த ஊருக்கு ரோமாபுரி என்று பெயர் வந்தது. இப்பொழுதும் நிறைய பேர் ரோமாபுரி பெயரை கேட்டவுடனே ரோம் வட்டிகானில் இருக்கிற ரோமாபுரியா என்று கேட்கிறார்கள். இது ரோம் வட்டிகானில் இருக்கிற ரோமாபுரி அல்ல, ஆர்ச்சிடயசிஸ் பாண்டி கடலூர் ஆர்ச்சிடயசிஸ் காட்டுக்கோனக்குறிச்சி பங்கில் இருக்கின்ற ரோமாபுரி. இங்கு இறைவனின் உபஸ்திதி இருக்கிறது. இறைவன் இங்கிருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த இறைவன் மூலமாக நாங்கள் அனைவரும் வளர்வதற்கும் இறைவனை தரிசிப்பதற்கும் எங்களுக்கு இறைவன் தொடர்ந்து அருளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அனைவரும் வருக, இறைவனின் அருளை பெறுக. நன்றி.
இருதயபுரம் கர்நாடகாரன் குடும்பம் ஜெசிந்தா மேரி மகிழ்ச்சியை சப்பரம் ஓட்டி நல்ல முறையில் செபிக்கவும் ஒரு சப்பரம் இருதயபுரம்.
காவல்துறை மந்தாரக்குப்பம் காவல் ஆய்வாளர் அவர்கள் மதிப்புக்குரிய எஸ்பி கிரைம் ஜோதி.
வல்லமையான பரிந்துரையினாலே பெற்றுக் கொள்ளும்படியாக நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த தேர் பவனியிலே பாதுகாப்பை கட்டளையிட்டருளும்.
நாங்கள் உன்னை போல் புனிதராக எமக்காக மன்றாடுவேன். இறைவனின் வார்த்தையை எடுத்துரைத்த இறையின் பேரொளியே.
இடுவோம்.
பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
கொள்ளும். ஆமென்.
உம்முடைய
வாசகம். யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும்.
அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாய்.